அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு இரக்கமுள்ளவன், கருணையுள்ளவன், மன்னிப்பை ஏற்கக்கூடியவனோ அதே மாதிரி அவன்கிட்ட நிறைய கோபமும் இருக்கு. அல்லாஹ்வின் கோபத்திற்கு சாபத்திற்கு நாம் ஆளாகிவிட்டால் நிச்சயமாக இந்த உலகத்துல நம்மால நிம்மதியா வாழவே முடியாது. நம்முடைய ஒவ்வொரு நாளுமே நரகமா போயிடும். ஏதாவது ஒரு சோதனை, கஷ்டம் சொல்லிட்டு மாத்தி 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 லைஃப்ல வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவோம். நமக்கு சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது அல்லாஹ் கிட்ட அழுது நம்ம துவா கேட்போம். அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கி விடுவான். நமக்கு செல்வத்தை தருவான், ஆரோக்கியத்தை தருவான், இன்னும் என்னெல்லாம் அருட்கொடைகள் இருக்கோ அது எல்லாமே தந்து நமக்கு சந்தோஷத்தை தருவான். ஆனா அது நமக்கு நிலைச்சு இருக்கணும். நாம செய்யற ஏதாவது ஒரு தவறுகள், பிரச்சனைகள் காரணமாக அல்லாஹ்வின் கோபத்திற்கு நாம் ஆளாகிவிட்டால் அவன் கொடுத்த அத்தனை அருட்கொடைகளையும் ஒவ்வொன்றா பறிச்சிடுவான். அது ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா இருந்துட்டு திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது உடம்பு முடியாம போகிறது, நம்ம செல்வத்துல பிரச்சனைகள், அதாவது கடன் வறுமை, நல்லா வசதியா இருப்பாங்க, திடீர்னு கடன் வறுமை சொல்லிட்டு போறது, வேலை வெட்டி இல்லாம ஆக நல்லா வேலையில இருப்பாங்க, திடீர்னு வேலை இல்லாம போகிறது சொல்லிட்டு இது எல்லாமே அல்லாஹ்வின் தண்டனை. அவனுடைய கோபத்துக்கு ஆளானா நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதாவது அல்லாஹ் அருட்கொடைகளை கொடுப்பான், அதை எடுத்து, அதாவது கோபம் காரணமா சாபம் காரணமா அதை எடுத்தும் நம்ம சோதிப்பான். நம்ம கிட்ட இருக்கிற அருட்கொடைகள், அல்லாஹ்வின் அருட்கொடைகள் நம்ம கிட்ட நிலையா நிரந்தரமா இருக்கணும்னா அதுக்காகவும் அல்லாஹ் கிட்ட நாம எப்போதும் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவன் கொடுத்ததை என்னைக்குமே நாம நன்றி மறக்க கூடாது. கஷ்டத்துல ஒரு மாதிரியும் ரொம்ப சந்தோஷத்துல ஒரு மாதிரியும் நம்ம கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஏன்னா இதை கொடுத்தவன் அல்லாஹ் நமக்கு அதை எப்பவுமே நம்ம ஞாபகத்துல இருக்கணும். அவனுடைய தண்டனையை நிச்சயமா நம்மால தாங்க முடியாது. அதனால ஒவ்வொரு நாளும் அவன்கிட்ட நாம துவா செய்ய வேண்டும். எதற்காக? அவன் நமக்கு கொடுத்த அருட்கொடைகள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்கவும் அவனது கோபத்திற்கோ இல்ல தண்டனைக்கோ ஆளாகாமல் இருக்கவும் கேட்க வேண்டிய ஒரு சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். முதல்ல துவா சொல்லிக்கிறேன், பிறகு இதை பத்தி சொல்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ ஸஹதிக.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ ஸஹதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ ஸஹதிக. இறைவா, உன் அருட்கொடைகள் நீங்குவதிலிருந்தும் நீ வழங்கிய ஆரோக்கியம், செல்வம் போன்ற நன்மைகள் நோய், வறுமை போன்ற தீங்குகளாக மாறிவிடுவதிலிருந்தும் உனது தண்டனை திடீரென வருவதிலிருந்தும் உனது கோபத்திற்கு உள்ளாக்கும் அனைத்து அம்சங்களிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். ஆரோக்கியம், செல்வம், நாம இருக்கக்கூடிய இஸ்லாம் மார்க்கம், இது எல்லாமே அல்லாஹ் சுபானோ தஆலா நமக்கு வழங்கிய அருட்கொடைகள். இந்த அருட்கொடைகள் ஒருபோதும் நமக்கு தீமைகளாக மாறிவிடக்கூடாது. நல்ல ஆரோக்கியமா இருந்துட்டு திடீர்னு நோய் சொல்லிட்டு வந்துடக்கூடாது. நல்ல செல்வத்துல இருந்துட்டு திடீர்னு வறுமை, கடன் சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதனால இந்த மாதிரி தீங்குகளால் நம்மளுக்கு என்னைக்கும் மாறிடக்கூடாது. அல்லாஹ்வின் திடீரென தண்டனை எப்போ வேணாலும் வரலாம். நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம வெளியே போறோம் வரோம், ஆக்சிடென்ட் என்னென்னவோ நடக்குது. இது எல்லாமே திடீர் தண்டனை தான். யாருடைய கோபத்திற்கு வேணாலும் ஆளாகுனா, ஆனா அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகுனா நிச்சயமா இந்த உலகத்திலும் நம்மால வாழ முடியாது, மறுமையிலும் நமக்கு நரகம்தான். அது என்னைக்குமே நமக்கு வரக்கூடாது. இப்ப நான் சொல்லியிருக்கிற எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம இந்த உலகத்துல வாழ்க்கைக்கு ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழக்கூடிய தேவையான மிக முக்கிய விஷயங்கள். இதற்காக நிச்சயம் அல்லாஹ் கிட்ட நாம துவா செய்யணும். நமக்கு அல்லாஹ்வின் அருட்கொடைகள் என்னைக்குமே தேவை. அதை என்னைக்குமே நாம இழந்துடக்கூடாது. அதனால இந்த துவாவை தினமும் ஓதக்கூடியவர்களாக இருங்க. கஷ்டம் வரும்போது தான் இதை ஓதணும்னு இல்லை. நீங்கள் நல்லா இருக்கும் போது இந்த துவாவை ஓதிக்கிங்க, தினந்தோறும் ஓதிக்கிங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுபானோ தஆலா என்னைக்குமே உங்களை நல்லபடியாக வச்சுப்பான், சந்தோஷமா வச்சுப்பான். நீங்கள் பொதுவாக எப்பெல்லாம் துவா செய்கிறீங்களோ அப்போ இந்த துவாவையும் சேர்த்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். பொருள் உணர்ந்து ஒரு முறை ஓதுனாலே போதும். அல்லாஹ்வின் கோபத்திற்கோ சாபத்திற்கோ அவனது தண்டனைக்கோ ஆளாகாமல் இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் சுபானோ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.